Hi friends, welcome to our channel Raj and Ram. இன்றைக்கி நம்ம வீடியோவில் African லவ் பேர்ட்ஸுக்கு Breeding box பற்றி பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம Breeding பாக்ஸோட டைப் இது. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மற்ற Breeding பாக்ஸ்லேருந்து. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டோர் இருக்கும், கீழே ஒரு டோர் இருக்கும். ஸோ எதுக்குன்றதை பார்ப்போம். இப்போ மேலே இருக்கிற டோர் ஜஸ்ட்டு ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்காக வச்சுருக்கேன், இல்லைனா அந்த டோர் தேவை கிடையாது. இது அடிக்கடி நம்ம திறக்க போகிறதும் கிடையாது. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்துட்டு என்ட்ரன்ஸ் இருக்கும். ஸோ அந்த பர்ச்சில் உட்காந்துட்டு பேர்ட்ஸ் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். உள்ளே போனதுமே மறுபடியும் கீழே வந்துட்டு ஒரு அண்டர் கிரவுண்டில் போகிற மாதிரியான ஒரு செட்டப் இருக்கும். ஸோ கீழே இருக்க பாக்ஸுக்கு இறங்கிடும் அது பேர்ட்ஸு. ஸோ நெஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மேலே இருக்காது. மேலே வந்து ஜஸ்ட் அது வழி மாதிரி தான் இருக்கும், கீழே தான் நெஸ்ட் இருக்கும். ஸோ கீழே உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அது ஏறுறதுக்கு ஒரு ஸ்டெப் ஒன்று கொடுத்துருப்பேன். ஸோ அந்த ஸ்டெப் வந்துட்டு அது பிடிச்சி ஏறுறதுக்கு வசதியாக இருக்கும். இறங்கும் போது இறங்கிடும், பட் ஏறும்போது அந்த ஸ்டெப்ஸ் இருக்கும். ஸோ அந்த டோரில் பார்த்தீங்கன்னா ஏர் போகிறதுக்கு ரெண்டு ஹோல்ஸ் கொடுத்துருப்பேன். ஸோ டோர் க்ளோஸ் பண்ணிட்டோம்னாக்கா பேர்ட்ஸுக்கு வந்துட்டு எதுவுமே தெரியாது, கொஞ்சம் சேஃப்டியாக ஃபீல் பண்ணும். எதுக்காக இந்த செட்டப் கொடுத்துருக்குறோன்னா, African lovebirds வந்து கொஞ்சம் ஷை டைப்பு, பயப்படும். ஸோ அதுங்க வந்துட்டு பயப்படாமல் தைரியமாக இருக்கணும்னா ஒரு அண்டர் கிரவுண்ட் செட்டப்பில் உள்ளே இறங்கி நெஸ்ட் நெஸ்ட் வைக்கிது அப்படின்னாக்கா அதுங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணும். ஸோ பாக்ஸ் பார்க்குறதுக்கு பெருசாக தான் இருக்கும், பட் ஆனால் நெஸ்டிங் பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ஆவரேஜாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப பெருசாக நெஸ்ட்டு கொடுத்தோம் அப்படின்னாக்கா பேர்ட்ஸ் வந்து சும்மா நெஸ்டிங் மெட்டீரியலை கொண்டு போய் உள்ளே வச்சுக்கிட்டே இருக்குமே தவிர அது சிக்ஸ் இன்குபேட் பண்ணி வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணாது. ஸோ அதனால் ரொம்ப பெருசாக செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு ஆவரேஜான சைஸில் தான் உள்ளே இருக்கும் நெஸ்டிங் பாக்ஸு. வெளியில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ஸோ இது ஜஸ்ட் ஒரு ப்ளைவுட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்கிறேன். ப்ளைவுட்டில் ஆணி அடித்து செஞ்சுருக்கேன். இது வுட்லேயும் செய்யலாம். ஸோ இது வந்து பேர்ட்ஸ் வந்துட்டு வெயில் காலத்துலேயும் சரி மழை காலத்துலேயும் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணும். ஸோ ஏர் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், ஓரளவுக்கு இருக்கும். ஏன்னா ஏர் ஏர் சர்க்குலேஷன் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எக்ஸ் வந்துட்டு ட்ரை ஆகிடும். ஸோ அதனால் இது போதும்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஆறுக்கு பதினொன்று ஃப்ரெண்ட்ஸ். உயரம் பதினொன்று, நீளம் ஏழு, அகலம் வந்துட்டு ஆறு இன்ச்சு வரும். ஸோ இது போதுமான அளவுக்காக இருக்குது என்னோடய பேர்ட்ஸ்க்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு ஹூக்ஸ் கொடுத்துருப்பேன். ஆணியை வந்து இது வந்து பறிச்சு உள்ளே போகிறதுக்கு, பேர்ட்ஸ் உள்ளே போகிறதுக்கு மேலே வந்துட்டு ஹூக்ஸ் ஆணி ரெண்டு ஆணி கொடுத்துருப்பேன். இது வந்து ஹார்ட்வேர்ஸில் நீங்கள் ஹூக் வாங்கி கூட மாட்டிக்கலாம். ஸோ இது நான் இது வந்து கேஜில் மாட்டுறதுக்காக, நம்ம கேஜில் வந்துட்டு வெளியில் தான் மாட்ட போகிறோம். ஸோ ரெண்டு டோர் கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டு டோருக்குமே தனித்தனியாக லாக்ஸ் கிளியராக இருக்கும், ஏன்னா பேர்ட்ஸ் வெளியில் வந்துடக்கூடாதுன்றதுக்காக. ஸோ மேலே இருக்கிற டோர் நான் சொன்ன மாதிரி யூஸ் எதுவும் கிடையாது. ஸோ ஜஸ்ட்டு வந்துட்டு க்ளீனிங் பர்பஸ்க்காக மட்டும் நம்ம டோர் வச்சுருக்கோம். ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டோம்னா க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்குன்றதுக்காக தான் டோரு. கீழே இருக்கிற டோர் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
நம்ம செஞ்சுருக்கிற Breeding பாக்ஸோட டைப் பார்ட்டிஷன் பாக்ஸு. மேலே ஒரு கே பாக்ஸ் இருக்கும், கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், ரெண்டு ரூம் மாதிரி இருக்கும். ஸோ இது எதுக்காக கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, நம்ம அடிக்கடி வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு தடவையாச்சும் வந்து சிக்ஸ் இருக்கும்பொழுதும் எக் வைக்கும் பொழுதும் அதை செக் பண்ணுறதுக்காக ஓப்பன் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பயப்படாமல் இருக்கிறதுக்காக தான் இது. நம்ம ரெண்டு ஆணி கொடுத்துருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை யூஸ் பண்ணி தான் வந்துட்டு மாட்ட போகிறோம். ஸோ ஜஸ்ட்டு ஹேங்கிங் டைப்பில் இருக்கும். ரெண்டு ஆணியும் வந்துட்டு கரெக்டாக போயிட்டு அதில் லாக் ஆகி ஹேங் ஆகும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஹூக் கிடைக்கிது கடையில், ஹார்ட்வேர் ஷாப்பில் போயிட்டு நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஸோ எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதனால் நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ஹூக்குன்றப்போ கழட்டும் போது கஷ்டமாக இருக்கும், மாட்டுறது ஈஸியாக மாட்டிடலாம். ஸோ நம்ம எக்ஸ்டர்னல் டைப் தான் போட்டிருக்கோம், வெளியில் தான் பாக்ஸ் வைக்கிறோம். ஏன்னா உள்ளே வந்துட்டு நம்ம கேஜ் வந்துட்டு ரெண்டு அடி கேஜ் தான். ஸோ இதில் வந்து பறக்கிறதுக்கு பேர்ட்ஸுக்கு இடம் வேணும், அதனால் கம்பல்சரி வந்துட்டு வெளியில் தான் போடணும். ஏன்னா நீங்கள் மூணு அடி கேஜ் வைக்கிற மாதிரி இருந்தால் உள்ளே வைக்கலாம், ரெண்டு அடி கேஜில் வந்துட்டு வெளியில் தான் கம்பல்சரி போட்டாகணும் பாக்ஸ். இப்போ நம்ம மாட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ் பாக்ஸை, Breeding பாக்ஸை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Breeding box இருக்கிற பக்கம் ஸ்டிக் வச்சுருக்கேன், பர்ச்சு. ஆப்போசிட் சைடில் வந்துட்டு ஃபுட் ட்ரே வச்சுருக்கேன், அப்புறம் வாட்டருக்கு அந்த கப் வச்சுருக்கேன். ஸோ இது என்னென்னா பறக்கிறதுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாச்சும் பறக்கிற சான்ஸ் கிடைக்கும். ஸோ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் ஒரே பக்கமாக வச்சுட்டு இன்னொரு சைடு எம்டியாக வச்சுருவோம். அப்படி அந்த தப்பு பண்ணாதீங்க. ஸோ ஏன்னா பேர்ட்ஸ் வந்துட்டு பறக்கணும், பறந்தால் மட்டும்தான் ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி எக் பைண்டிங் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. பேர்ட்ஸுக்கு கொழுப்பு கட்டி கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்புகள் குறையும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தெரியும் கிளியரான வியூ, முதல்ல எதுக்காக இதெல்லாம் செய்திருக்கிறோன்ட்டு. இப்போ நம்ம மேலே இருக்கிற ஓப்பனிங் வந்து ஜஸ்ட்டு வந்துட்டு நம்ம க்ளீனிங் பர்பஸ் மட்டும்தான் சொன்னேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு என்ட்ரன்ஸில் உள்ளே வந்து உடனே அண்டர் கிரவுண்டில் அது இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும் இது இந்த வீடியோவில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு என் என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்ததும் அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஹோல்ஸ் இருக்குது, அது வழியாக கீழே இறங்கிடும். ஸோ இப்போ கீழே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பர்ச்சு ஒன்று சின்னதாக ஒன்று அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ கீழே இறங்கும்போது குதிச்சிரும் உள்ள. ஸோ ஏறும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த பர்ச்சை பிடிச்சி மேலே ஏறும். ஸோ கீழே வந்து நெஸ்டிங் மெட்டீரியல் வைக்கிறதுக்கெலாம் ஸ்பே ஓவரால் போதுமான ஸ்பேஸ் இருக்குது அதுக்கு. ஆஃப்ரிக்கனை பொறுத்தளவுக்கு பெரிய பாக்ஸ் வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பெருசாக இடம் கொடுக்குறோம் அப்படின்னா அது இன்குபேட் பண்ணுறதுக்கு பதிலாக எக்கில் அது பாட்டுக்கு கூண்டு முட்டையும் விட்டுக்கிட்டு இருக்கும், நெஸ்டிங் நெஸ்டிங் மெட்டீரியலையும் எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கும். பட் இன்குபேட் பண்ணாது, சிக்கு சரியாக வராது. அஞ்சு முட்டை விடுதுன்னா ஒரு ரெண்டு சிக்கு ஒரு சிக்கு தான் வரும், மீதி எக்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வந்து மூணு சிக்கு எடுக்கலாம் இதில். இந்த பாக்ஸில் நான் எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே நான் யூஸ் பண்ண பாக்ஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், பேர்ட்ஸ் பறக்கிறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருப்பேன். ரெண்டு அடி தான் மினிமம் போடணும். ஒரு சிலர் ஒன்றரை அடி பா கேஜெல்லாம் கூட போடுறாங்க. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணால் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்துட்டு பேர்ட்ஸ் வீடியோ, இந்த கேஜ் வீடியோ, பாக்ஸ் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னாக்கா நீங்கள் ப்ளேலிஸ்ட் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன் நம்ம சேனல் உள்ளேயே. ஸோ அதை வியூ பண்ணி பார்த்துக்கலாம். African lovebirds அப்படின்னு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதை போய் நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதில் எல்லா வீடியோஸும் பேர்ட்ஸ் வீடியோஸ் கிடைக்கும் உங்களுக்கு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends.